பேன் ஆதார் லிங்க்ல ஒரு புது தகவல் வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலி நம்ம விரிவா பார்க்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். பேன் கார்டு வச்சிருக்கீங்களா? அப்போ ஆதார் கார்டோட பேன் கார்டை லிங்க் பண்ணுங்க அப்படிங்கிற இந்த அறிவிப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்துச்சு. அப்போ ரொம்ப ஈஸியா இருந்தது, எப்படி பேர் இருந்தாலும் பரவாயில்ல லிங்க் ஆயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆதார் கார்டுல எப்படி இருக்கோ அதே மாதிரி பேன் கார்டுல பேர் இருக்கணும், அப்பதான் லிங்க் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால ஆதார்ல சரியா இருந்தா பேன்ல மாத்துறது, இல்ல பேன்ல சரியா இருந்தா ஆதார்ல மாத்துறதுன்னு மாத்தி பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணலன்னா அபராதம் அப்படின்னு சொல்லி அபராதமும் போட்டாங்க. அபராதம் ஐநூறு ரூபா இருந்துச்சு. அப்பவும் நிறைய பேர் பரபரப்பா வந்து கடைசி நேரத்துல பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அபராதம் அதுக்கு அடுத்தபடியா போய் ஆயிரம் ரூபா மாறிச்சு. இன்னைக்கு தேதி வரைக்கும் ஆயிரம் ரூபாய் அபராதம் இருக்கு. கட்டி தான் நம்ம ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ற மாதிரி சூழல் இருக்கு. அதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த அபராத தொகை இன்னும் கூட போகுது அப்படின்னு சொல்றாங்க, இன்னும் அதிகமாக போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நம்ம வீடியோட கடைசியில பார்ப்போம். பேன் கார்டை பத்தின இன்னொரு அப்டேட் இருக்கு. இது என்னன்னா, ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து ஆதார் அட்டையை வச்சு தான் நீங்க பேன் கார்டை அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது டிஜிட்டலா அப்ளை பண்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஆதார் அட்டையை வச்சு தான் பேன் கார்டு அப்ளை பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஆனா மேனுவல் அப்ளிகேஷன் நம்ம கையில் எழுதி கொடுப்போம் இல்லையா, அந்த மேனுவல் அப்ளிகேஷன்ல இன்னமும் tenth mark sheet, T C, birth certificate, voter I D, driving licence, passport, ration card இதெல்லாம் வச்சு இந்த பேன் கார்டு அப்ளை பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. இனிமே ஆதார் கார்டை வச்சு தான் நீங்க பேன் கார்டை அப்ளை பண்ணணும். ஆதார் கார்டை தவிர வேற எந்த ப்ரூஃப் வச்சாலும் உங்களுக்கு பேன் கார்டு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. அதுவும் ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த நடைமுறை வந்து தொடங்க போகுது. இந்த அறிவிப்புக்கு பின்னாடி இருக்கிற ஒரு நன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. டிஜிட்டலா பேன் கார்டு அப்ளை பண்ணும்போது நாம ஆதார் கார்டை வச்சு அப்ளை பண்றதுனால ஆட்டோமேட்டிக்காவே ஆதார் கார்டோட பேன் கார்டு இணைஞ்சு நமக்கு வந்துருது. அதனால திரும்பவும் போய் அதுக்கு ஃபைன் கட்டணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதுவே மேனுவலா பண்றாங்கல்ல, அந்த அப்ளிகேஷன்ஸ்ல ஆதார் கார்டு நம்பரை நம்ம கொடுக்காததுனால ஆதார் கார்டோட பேன் கார்டு லிங்க் ஆகிறது இல்லை. அதனால திரும்பவும் அவங்க அபராதம் கட்டி லிங்க் பண்ற மாதிரி ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. இதை கவனத்துல வச்சுக்கிட்டு தான் வருமான வரித்துறை இந்த அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. PAN card Aadhaar card link பண்றதுக்கு அபராதம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது அதிகமாகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது ஏற்கனவே வந்து டேட்டே முடிஞ்சிருச்சு. ஒரு வரம்பு தேதி ஒன்று கொடுத்துருந்தாங்க, கடைசி தேதி இந்த தேதிக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அது மாறி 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 போயிட்டே இருக்கு. இது ஒரு எண்டே இல்லையா சார் அப்படிங்கிற மாதிரி எண்டே இல்லாம தான் போயிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இந்த வருஷம் டிசம்பர் வரைக்கும் கடைசியா கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் டிசம்பருக்குள்ள நீங்க உங்க ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் இணைக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டு செயலிழப்பு செய்யப்படும். பேன் கார்டு சஸ்பெண்ட் பண்ணா பண்ணிட்டு போறாங்க, நான் புதுசா பேன் கார்டு அப்ளை பண்ணி வாங்கிக்கிறேன் அப்படின்னு புத்திசாலித்தனமா யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பேன் கார்டு இருக்கு, அந்த பேன் கார்டு இந்த காரணங்களுக்காக செயலிழப்பு செய்யப்பட்டுச்சு அப்படின்ற சூழல்ல நீங்க புது பேன் கார்டு அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணக்கூடாது. அப்ளை பண்றது சட்டப்படி தவறு. ஒருவேளை நான் பண்ணி பாக்குறேனே அப்படின்னு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க மேல சட்ட நடவடிக்கைகள் பாய வாய்ப்பு இருக்கு. இதை கவனத்துல வச்சுக்கோங்க, சரிங்களா? டிசம்பருக்குள்ள இணைக்கிறதுக்கு ஃபைன் அமௌண்ட் கூடுதானா இப்ப வரைக்கும் ஆயிரம் ரூபாய் ஃபைன் அமௌண்ட். ஆனா கூடிய விரைவில் ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் இந்த அபராத கட்டணம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த அப்டேட்டை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு உங்க ஆதார் கார்டை பேன் கார்டையும் லிங்க் பண்ணிடுங்க. ஒண்ணும் இல்லைங்க, இன்கம் டாக்ஸ் வெப்சைட்டுக்கு போங்க, அதுல லிங்க் ஆதார்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. உங்க பேன் நம்பர் ஆதார் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுங்க. ஓடிபி வந்த உடனே ஆயிரம் ரூபாய் அபராதம் செலுத்துங்க. செலுத்திட்டு ஒரு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கட்டுற அமௌண்ட் இருக்குல்ல, அது ஆன்லைன்ல ஹிட் ஆகி நம்ம பேன் நம்பர்ல அலர்ட் ஆகிறதுக்கு ஒரு ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது. அதுக்கப்புறமா திரும்பவும் ஆதார் நம்பர் பேன் நம்பர் போட்டு லிங்க் பண்ணுங்க. இந்த லிங்க் நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும். ஆக மொத்தம் இந்த ஆதார் கார்டு பேன் கார்டு லிங்க் ஆக ஒரு நாலுல இருந்து அஞ்சு நாள் ஆகும். ஆனா ஆதார் கார்டுல இருக்கிற டேட் ஆஃப் பர்த் பேன் கார்டுல இருக்கணும், ஆதார் கார்டுல இருக்கிற மாதிரி பேரு பேன் கார்டுல இருக்கணும். எதுலயோ, அதாவது பேன்ல சரியா இருக்குன்னா ஆதார்லயும் அதே போல இருக்கணும், ஆதார்ல சரியா இருக்குன்னா பேன்லயும் அதே போல இருக்கணும். ரெண்டுத்துலயும் ஒரே மாதிரி இருந்தாதான் PAN card Aadhaar card link ஆகும். இனிஷியல் முன்னாடி பின்னாடி மாறி இருந்தாலோ பெயர்ல ஸ்பேஸ் இருந்தாலோ லிங்க் ஆகாது. அதனால இதை உடனே செக் பண்ணிக்கிட்டு பண்ணிடுங்க. பண்ணாம விட்டா என்னப்பா ஆயிடும் அப்படின்னா பேன் கார்டு சஸ்பெண்ட் ஆயிடும். அது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது போக உங்க பேங்க் அக்கௌண்ட்டும் ஃப்ரீஸ் ஆயிடும். உங்க ஜிபே, ஃபோன்பே அப்படின்றது எல்லா பேயும் இருக்குல்ல, எந்த பேவும் பே பண்ண முடியாது, பயன்படுத்தவே முடியாது. அதனால இம்பார்ட்டன்டான இந்த விஷயத்த கவனத்துல வச்சுக்கிட்டு உடனே பண்ணிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிடுங்க. அப்பதான் மற்றவங்களுக்கும் யூடியூப் இந்த வீடியோ எடுத்துட்டு போய் கொண்டு போய் சேர்க்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information information is wealth.